உங்கள் திருநாவுக்கரசர் என்று இறைவன் காட்டிய வழிகாட்டுதலின்படி எல்லாம் வல்ல இறை அனைவருக்கும் எனக்கும் கிடைத்த பிரார்த்தித்து கொண்டு, நாளைக்கு மிதுன ராசிக்கு சித்திரை மாத பலன்கள் போட போகிறேன். 12 மணிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பார்க்க முடியும். இன்றைக்கி ரிஷபராசிக்கு போட்டிருக்கேன். நேற்று மேசராசி. இதுமாதிரி ஒவ்வொரு நாளாக ஒரு பலன்கள் போட்டுட்ருக்கேன். இக்காணொலியை கண்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருளோடு பெற்று மிகச் சிறப்பாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய ராசி பலன். நாளைக்கு பஞ்சாங்கத்தை முதல்ல பார்ப்போம். நாளைக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் 24ஆம் தேதி, ஏப்ரல் 7/4/2025 திங்கட்கிழமை, தசமி தேதி 8 மணி, இரவு 8 மணி வரலாம். அதுக்கப்புறம் பூச நட்சத்திரம் நாளை காலைல 6 மணிக்கு. அதுக்கப்புறம் ஆயிலி நட்சத்திரம், சித்தயோகம். நாளைக்கு ராகு காலம் காலை 7:37லேருந்து ஆரம்பித்து 9:11 முடியுது. யமகண்டம் 10:44லேருந்து 12:17 முடிய. அப்புறம் நாளைக்கு வந்து சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்கு இருக்குது. 5, 6, 7ன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அதான் சொல்லியிருக்கேன். நாளைக்கு தனுசு ராசி நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு, நாளைக்கு இருக்குது. சுபஹோரைகள் காலையில் 6:08லேருந்து 7:08 வரலாம். முற்பகல் இல்லை. பிற்பகல் வந்து 12:17லேருந்து 2:08 வரலாம். இரவு 6:08லேருந்து 9:08 வரலாம் இருக்குது. தனிய நாள். நாளைக்கு சோமவார விரதம் இருப்பவங்க கண்டிப்பாக இருக்கலாம். எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். நாம் நினைக்கின்ற காரியங்கள், செயல்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு நாள் தேதி பார்த்து தான் ஒவ்வொருத்தரும் செயல்படுத்துகிறாங்க. இதெல்லாம் முன்னோர்கள் எழுதி வச்ச விதி. இன்று நவமி திதி ஒரு பெரிய விசேஷம். இன்றைக்கி ராமர் நவமி வேறு, ராமர் நவமி ராமர் பிறந்த நாள். நாளைக்கு தசமி திதி. தசம்னா 10, அதுலேயும் ஒரு சூட்சமம் இருக்குது. அதை பின்னாடி விளக்கமாக சொல்கிறேன். தசமி 10 ஏக் தோ தீன், அதை அப்படியே கணக்கு பண்ணாலும் கரெக்டாக வரும்.
நாளைக்கு கணபதி ஹோமத்துக்கு சிறப்பான நாள். கணபதி ஹோமம் காலையில் 4:30 6:30 பண்ணுறதுக்கு சிறப்பான நாள். கணபதி ஹோமம் பண்ணுறதுக்கு நாளைக்கு கணபதி ஹோமம், தோஷ பரிகார சாந்தி பண்ணுறதுக்கு சிறப்பான நாள். எல்லா வல்ல இறைவனுக்கு கிடைக்கட்டும். ஓம் நமச்சிவாய நமோ நாம ஸ்ரீனிவாச வெங்கடேச நமோ வெங்கடேசன்னு சொல்லிட்டு உங்கள் இன்னைக்கு காலையில் வெளிநாடு வாழ் இந்தியர்களை பற்றி அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தேன். சாமிஜி, எங்கள் வீட்டில் ஒரே கஷ்டமாக இருக்குது. ராமன் ரீஜனா வெறியனா ரோமன் ரீஜனா சாமிஜி, நீங்கள் உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் கஷ்டமாக இருக்குது சாமி, அதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா சாமி சொல்லுங்கள். நான் சொல்கிறது நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பரிகாரமே அதுதான். உங்களுக்கு எத்தனை வயசு தெரிஞ்சுக்கலாமா சொல்லுங்கள். நீங்கள் காணொளி பார்த்தா உங்களுக்கு எத்தனை வயசு, எந்த ஊருன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு உண்டான சொல்கிறேன். அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா கஷ்டமும் பறந்து போயிடும். ஆனால் அதை உங்களால் செய்ய முடியுமா? அதுதான் கேள்வி. இந்த காணொலியை பார்த்து அதுக்கு பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் சொல்கிறதுக்கு நான் ரெடி. இறைவன் அருள் கொடுத்து ரெடி, நான் ரெடி, நீங்கள் ரெடியா? இறைவன் மூலமாக அருள் கொடுக்கறதுக்கு நான் ரெடி. நீங்கள் உங்களுக்கு எனக்கு 21 வயசு, தூத்துக்குடிங்களா? 23 வயசு. படித்து முடிச்சிட்டிங்களா? படிக்கிறீங்களா? என்ன கஷ்டம் உங்களுக்கு சொல்லுங்கள். கஷ்டம்னா என்ன கஷ்டம்? வீட்டில் ஒரே கஷ்டம். என்ன கஷ்டம்? பொருளாதாரமா, உடல் ரீதியாவா, மன ரீதியாவா, என்ன கஷ்டம் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் இறைவன் இருக்கார். அது உங்கள் கையிலேயே மருந்து இருக்குது. அதுக்கு ஒரு இதை சின்னது மட்டும் சொல்கிறேன். கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா உங்களுடைய எல்லா கஷ்டமும் நீங்கும். இது நான் சொல்கிறது வந்து இவருக்கு மட்டுமல்ல, நம்ம நினச்சா செயல்படணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். சீக்கிரமாக காணொலியை முடிக்கணுங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறது இப்போ வள வள கொல ரொம்ப நேரம் டைம் ஆச்சு. இதுவே 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 8 நிமிஷத்தில் 9 நிமிஷத்தில் முடிச்சிடுவோம் காணொலியை லைவில். அதனால் ஐயா எனக்கு குழந்தை தள்ளி போயிட்டே இருக்குது. நிறைய கேள்வி கேட்கலாம் இந்த ஒரு டைமில். உங்களுக்கு எத்தனை கல்யாணம், எத்தனை வருஷம் ஆச்சு? முதல் குழந்தையா, இரண்டாவது குழந்தையா?
இன்னைக்கு மத்தியானம் நான் ஒரு சின்ன விஷயம் நினச்சிட்டு இருந்தேன். இந்த குழந்தைகளுக்காக, குழந்தை இல்லாதவங்க, குழந்தைகளுக்கு கொஞ்சம் கால நேரம் போயிட்டுருக்கிறதுனால 4 இயர்ஸ் ஆகுது. ஒரு சின்ன ஒரு வைத்தியம் சொல்கிறேன், நீங்கள் கேட்பீங்களான்னு தெரியல. அந்த சித்த மருத்துவ கடையில், நாட்டு மருந்து கடையில் வேப்பிலையில் செய்யப்பட்ட ஒரு மாத்திரையாக இருக்குது. அதை வந்து உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கொடுங்க. நீங்கள் முருங்கைக்காய் டேப்லெட் இருக்குது, அதை 3 வேளை சாப்பிடுங்க. முருங்கை டேப்லெட்னு கேட்டாலும் கொடுப்பாங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். நீங்கள் 3 வேளை சாப்பிடுங்க. உங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு, உங்கள் மனைவிக்கு வந்து நீங்கள் வேப்பலை டேப்லெட்னு ஒன்று இருக்குது. அது உள்ளார பொடி பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. அது காலைல சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல ஒன்று, நைட்டு கொடுங்க, நைட்டு ஒன்று கொடுங்க. ஒரு கரெக்டாக 48 நாள் நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக நிச்சயம் குழந்தை பிறக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனும் கண்டிப்பாக கிடைக்கும். காலத்தை வேஸ்ட்டு பண்ணது இவ்வளோ நாள் பண்ணது போதும். இதுக்கப்புறம் ஏன்னா நம்ம இறைவனை வழிபடுறது ஒரு பக்கம் இருந்தாலும், நமக்குள்ள மருத்துவத்தை உள்ளார உள்ள சத்து குறைபாடுகளை சரி பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். குழந்தை உள்ள அன்பர் வந்து அதை என்னென்று கேட்க வேண்டும் ஐயா. அது என்னென்னா உங்களுக்கு மேற்கொண்டு சந்தேகம்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்புங்க. 73 58 66 47 78 SKG matrimony. அந்த இதில் நீங்கள் தகவல் அனுப்புனா நானே பதில் அனுப்புகிறேன். எல்லா வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் இந்த 2025 குரு பெயர்த்துக்கு அந்தாண்ட உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா, குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும். வாட்ஸ்அப் நம்பர் 73 58 66 47 78. நம்புங்கள், நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இறை மேலே நம்பிக்கை வைங்க, எல்லாம் சிறப்பாக அமையும். சொல்கிறத கேட்டிங்கன்னா நீங்கள் அதாவது செலவே இல்லாமல், அங்கே அலையாமல் இங்கே அலையாமல் உங்கள் கை வைத்தியத்திலே உங்களுக்கு சரியாகும். சொல்கிறத மட்டும் செய்யுங்க போதும். அப்பப்போ ஆலோசனைகள் மட்டும் பெறுங்க, சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். அதை என என என் அது என்னவென்று கேட்க வேண்டும் ஐயா. வணக்கம். மணி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நாளைக்கு நேரலை சந்திப்போம். நான் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம்.